வணக்கம் மாணவர்களே, welcome to Sakthi Academy. தோசை அம்மா தோசை பாடல் வாக்கியமாக படித்தல் பயிற்சி. வாக்கியமாக ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்களும் வாக்கியமாக ரெண்டு தடவை சொல்லணும். ஆரம்பிக்கலாம். தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. சொல்லுங்க.
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை.
அம்மா சுட்ட தோசை.
ஜேக், நீங்களும் கொஞ்சம் சத்தமாக படிக்கணும் ஜேக், அப்பதான் உங்களுக்கு அந்த உச்சரிப்பு வரும். அடுத்தது, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. சொல்லுங்க.
அரிசி மாவும் உளுந்து மாவும் கலசி கலந்து சுட்ட தோசை.
கலந்து தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை.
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 ஆமா, நீங்க இங்கிலீஷ்ல சொன்னா தோசா, தமிழ்ல சொன்னா தோசை.
தோசை. தோசை.
அடுத்து பாருங்க, தோசை சுட்டாச்சு. இப்போ அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3. சொல்லுங்க.
அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3.
ஓகே, சுட்ட தோசையில 4 தோசை அப்பாவுக்கு வச்சாச்சு, 3 தோசை அம்மாவுக்கு. அடுத்து யார் யாருக்குன்னா, அண்ணாவுக்கு 2, பாப்பாவுக்கு 1. அண்ணாவுக்கு 2, பாப்பாவுக்கு 1. சொல்லுங்க.
அண்ணாவுக்கு 2, பாப்பாவுக்கு 1. அண்ணாவுக்கு 2, பாப்பாவுக்கு 1.
ஓகே, இந்த அளவு கரெக்டாக இருக்கா? பாப்பா, குட்டி பாப்பா ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க. அவங்களோட பெரியவங்களுக்கு 2 தோசை, அம்மாவுக்கு 3, அப்பாவுக்கு 4. அடுத்து பாருங்க, தின்ன தின்ன ஆசை திருப்பி கேட்டால் பூசை. தின்ன தின்ன ஆசை திருப்பி கேட்டால் பூசை. சொல்லுங்க.
தின்ன தின்ன ஆசை திருப்பி கேட்டால் பூசை. தின்ன தின்ன ஆசை திருப்பி கேட்டால் பூசை.
ஓகே, இதுதான் இதோடைய பாடல். இப்போ ஒவ்வொருத்தரா எனக்கு இந்த பாட்டை படிச்சு காமிக்க போறீங்க.